ஹலோ நண்பா, நான் தான் உங்கள் சார் பேசுகிறேன். ரீசெண்ட் டேஸாகவே நம்ம யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி ஃபுல்லாக மெசேஜ் வந்துட்டே இருந்துச்சு. அப்படி என்ன தான்டா மெசேஜ் இவ்வளோ மெசேஜ் பண்ணியிருக்காங்களே, நான் உள்ள வாய்ஸ் எல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐடி ஸ்கேம் பண்ணாங்க, ஐடி ஸ்கேம் பண்ணாங்கன்னு ஃபுல்லாக வாய்ஸ் மெசேஜ். என்ன ஸ்கேமு, எப்படி ஸ்கேம் பண்ணாங்க, இல்லை ஐடி சேல் பண்ணுறப்ப ஸ்கேம் பண்ணாங்களா என்னன்றது எதுவுமே நமக்கு தெரியல. கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட யூஐடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த யூஐடியை ஃப்ரீ ஃபயரில் போட்டு அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்து அவங்க ஆன்லைன் வர வெயிட் பண்ணோம். கரெக்டாக ஆன்லைன் வந்துட்டாங்க. ஒரு இன்வைட் பண்ணிட்டோம். இன்வைட் பண்ணி அவங்கள்ட்ட பேசும்போது தான் தெரிஞ்சுது. நீங்களே கேளுங்க.
நாங்க டைமண்ட்லாம் டாப் அப் பண்ணி விட்றோம் உங்களுக்கு, லிங்க் அனுப்பிச்சி விட்றோம் தொடுங்கன்ட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
அனுப்பிச்சி விட்டு அந்த பையனும் சின்ன பையன் தெரியாம அவன் தொட்டு இது பண்ணிட்டு வரான், ஐடி போயிடுச்சு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன நடந்துச்சு, எப்படி ஐடி ஸ்கேம் ஆச்சு, என்ன பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் பேசுனது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறையா பேசியிருந்தாங்க, நம்ம அதனால் ரெக்கார்ட் பண்ண முடியல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணி வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஓகேவா?
சார் ப்ரோ கேக்குதா ப்ரோ?
ஆ கேட்குது ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்களே, ஏதோ ஐடி ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்னு, என்ன பிரச்சனை ப்ரோ?
அதான் ப்ரோ, அது ஒரு லிங்க் ஒன்று அனுப்பிச்சி விட்டாங்க ப்ரோ. அது தொட்டு தம்பி ஐடி திருடுன்னு போயிட்டானு ப்ரோ.
ஆ
அது உங்களால எடுத்து கொடுக்க முடியுமா ப்ரோ?
அது என்ன ஐடி டைமண்டு தரேன்னு சொன்னாங்களா, இல்லை வேறு எதுவும் எதுலையாவது கொடுத்தாங்களா?
டைமண்ட் முதல்ல என்ன பண்ணி ஐடி வேணுமான்னு கேட்டுக்கிறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் டைமண்ட்லாம் டாப் அப் பண்ணி விட்றோம் உங்களுக்கு, லிங்க் அனுப்பிச்சி விட்றோம் தொடுங்கன்ட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
அனுப்பிச்சி விட்டு அந்த பையனும் சின்ன பையன் தெரியாம அவன் தொட்டு இது பண்ணிட்டு வரான், ஐடி போயிடுச்சு.
ஓ, டைமண்ட் ஃப்ரீயாக தராங்கன்னு சொன்னோன்னே லிங்க்கு தொட்டு விட்டாங்களா?
ஆமாம் ப்ரோ.
அது எடுக்கிறது எப்படின்னு தெரில, கஷ்டம். ஆனால் அதில் உங்களுக்கு காட்டுமே அதோட இது உங்களோட ஐடியா இல்லை உங்களோட தம்பியோட ஐடி டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா?
தம்பியோட ஐடி இருக்கு, ஆனா அவனு அந்த தம்பிக்கு தெரியல ப்ரோ.
தெரியல, எப்படி பண்ணணும்னு தெரில.
அவனு மெசேஜ் பண்ணி சின்ன பையன் தெரிஞ்சு இது பண்ணிட்டான். அவன் பிளாக்ல போட்டு எல்லாம் டெலிட் பண்ணிட்டான் மெசேஜ் பண்ணதெல்லாம்.
அதே தான் நானே இது ஒரு கண்டென்ட்டாக போடலாம்னு நினச்சேன். ஆனால் நிறைய பேர் இதே தான், நிறைய பேர்த்துக்கு இதே மாதிரி ஃப்ரீ டைமண்ட்ஸ் தரேன்னு இன்ஸ்டாகிராமில் லிங்கை தொட்டு தொட்டு ஏகப்பட்ட பேரோட ஐடி இந்த மாதிரி தான் போயிடுச்சு.
எந்த அந்த மாதிரி தான் ப்ரோ போச்சு ப்ரோ, ஷார்ப் ப்ரோ.
உங்களது அப்படி தான் போச்சா? இப்போ இது வந்து உங்களோட இது யாரோட ஐடி?
எங்க அண்ணனோட ஐடி ப்ரோ.
உங்களோட ஐடி அப்படி தான் போச்சா?
நான் மொத்தம் ரெண்டு ஐடி ப்ரோ அந்த மாதிரி போனது.
எப்பா இதே வேலையாக இருப்பானுங்க போலயே, ஏகப்பட்ட பேரோட ஐடி போயிருக்கும் போலயே.
அது சும்மா ஆட் மாதிரி வரும் ப்ரோ. இந்த மாதிரி ஃப்ரீ டைமண்டு ஈவோ கன்று இருக்கும், அந்த கன்று இருக்கும், டைமண்ட் இருக்குன்னுவாங்க. அதில் போய் யூஐடி போட்டோடனே போயிடும் bro. UID, Facebook ID, Facebook ID password போட்டோன்னே போயிடும்.
எப்பா எப்பா ஒருத்தனோட ஐடியெல்லாம் கனவாக வச்சுருப்பாங்களே. சரி ப்ரோ எம்ஆர்எஸ் ஓயோ ப்ரோ, கண்டிப்பாக உங்களோட ஐடி ஏதாவது ஒன்று பண்ணி ரெக்கவர் பண்ணிடலாம் ப்ரோ.
Okay bro.
உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. அதாவது அவங்க உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சாங்களா, அந்த லிங்க் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குதா?
இல்ல ப்ரோ, அதான் ப்ரோ டெலிட் பண்ணிட்டுக்கிறான் அவன்.
ஓ, உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்து விட்டாங்களா?
ஐடி அவன் லிங்கை தொட்டு அவனு எத்த உடனே அத்தனை நிமிஷமே டெலிட் பண்ணிட்டு பிளாக் லிஸ்ட்ல போட்டானோ.
சரி, அவனுங்க கரெக்டாக சேஃபாக தான் இருக்கானுங்க. ஹிந்திக்காரனுங்க தான் பண்ணுவானுங்க, தமிழ் கம்யூனிட்டியில இப்படி பண்ணுறானுங்களா?
தமிழ் தான். ஒரு சின்ன பையன், ரெண்டு சின்ன பசங்க, ஒரு பெரியவர் ப்ரோ.
ஆனால் இதை கரெக்டான ப்ரூஃப் இருந்துச்சு அப்படின்னா கேஸே கொடுக்கலாம் ப்ரோ. இது வந்து ஐடி திருடுறது வந்து ஃப்ரீ ஃபயரோடது மட்டும் வராதுல்ல. இப்போ கூகுள் ஐடிங்கிறப்போ உங்களோட பர்சனல் கான்டாக்ட் எல்லாமே இதில் தான் இருக்கும்.
ஆமா ப்ரோ.
இப்போ ஃபேஸ்புக்குங்கிறப்போ நார்மலாக இதுக்கு ஃப்ரீ ஃபயருக்காக க்ரியேட் பண்ண ஃபேஸ்புக்காக இருந்தால் ஓகே. இப்போ பர்சனலாக அவங்களோட அக்கௌண்ட்டே அதுதாங்கிறப்போ நிறையா ஃப்ரெண்ட் இருப்பாங்க, ஃபேமிலி இருப்பாங்க, தப்பான ஏதாவது கூட ஷேர் பண்ணலாம்ல.
ஆமா ஆமா
கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ. இனிமேயாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க ப்ரோ, இந்த மாதிரிலாம் லிங்க்கெல்லாம் வந்து அதெல்லாம் ஃபேக்கு, பண்ண மாட்டாங்க
ஆமா ப்ரோ.
ப்ரோ.
கண்டிப்பா.
அப்படின்னு.
அதே மாதிரி அந்த லிங்க் கிடச்சிச்சுன்னா சொல்லுங்க ப்ரோ, அது வீடியோவில் ஆட் பண்ணுங்க ப்ரோ, ஷேர் ப்ரோ.
அதே தான், லிங்க்கு மட்டும் கிடச்சுன்னா ப்ரூஃபுக்கு இருக்கும். ஏன்னா நான் வீடியோ போடும் போது நிறைய பேர் கண்டென்ட் மாதிரி நினச்சிக்குவாங்க. உண்மையாக அது போனவங்களுக்கு மட்டும் தான் அதோட வழி தெரியும்.
ஆ ப்ரோ, அது வேணா கரெக்டு தான் ப்ரோ.
அந்த லிங்க்கு கிடச்சுன்னா அந்த லிங்க்கு எங்கேருந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க, அந்த லிங்க்கு எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்றதை வந்து நம்ம சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆ ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்களோட ஐடி சீக்கிரமாக கிடச்சிரும்னு நான் நம்புகிறேன். சீக்கிரமாக எடுத்துடலாம். ஒன்றும் உங்கள் தம்பியை ஃபீல் பண்ண வேணாம்னு சொல்லுங்கள், எடுத்துடலாம் ஐடியை.
சரி bro.
Okay bro, okay bro,
Okay bro, thanks bro.
okay bro, okay bro. Okay நண்பா, எல்லாமே கேட்டிருப்பீங்க, அவருக்கு என்ன நடந்துச்சுன்றதை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் ஸ்கேமில் எதையுமே மாட்டக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போயும் நான் சொல்கிறேன், நிறைய ஆடு வரும், நிறைய வீடியோஸ் வெளியே வந்துட்டு தான் இருக்கும். அந்த லிங்கை தொடுங்க, இந்த லிங்கை தொடுங்க, டபுள் டைமண்ட் டாப் அப் ஆப் இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. சத்தியமாக எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே ஃபேக் தான். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம், இப்போ கேமுக்குன்னு ஒரு ஐடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓகே, அது என்னன்னாலும் பிரச்சனையே இல்லை. மற்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் ஐடி அதில் தான் எல்லாமே கான்டாக்ட்ஸ் வச்சுருப்பாங்க, எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஃப்ரீ ஃபயர் வந்து ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஐடிலாம் இது மாதிரி ஸ்கேம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் கான்டாக்ட், உங்கள் ஃபேமிலி அது இதுன்னு இதை அப்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு நடக்கிற நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், ரெண்டுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளாக தான் இருப்போம். நம்ம இனிமேல் ஐடியை ஸ்கேம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட நம்ம சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி. அதான் ரொம்ப ரொம்ப சேஃப்டி. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு கொஞ்சம் உஷாராக இருக்க சொல்லுங்கள். எந்த ஒரு ஃப்ரீ டைமண்ட் லிங்க்லையுமே கை வச்சிட வேணாம்னு சொல்லுங்கள். கூடிய சீக்கிரமே யார் ஸ்கேம் பண்ணால், எந்த ஆப் வச்சு ஸ்கேம் பண்ணுறாங்க, எப்படிலாம் லிங்க் ஷேர் பண்ணுறாங்கன்றத எப்படியாவது நான் கலெக்ட் பண்ணி அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் guys. Okay guys, love you all, bye.